Naangaam Thoon நேயர்களுக்கு வணக்கம். இது good bad ugly திரைப்படத்தினுடைய திரை விமர்சனம். Good bad ugly Ajithkumar நடிப்புல adhik ravichandran இயக்கத்துல மைத்ரி மூவிஸ் உடைய தயாரிப்புல வெளிவந்திருக்கக்கூடிய படம். இந்த படத்துல நிறைய திரைப்பட்டாளங்கள் இருக்காங்க. குறிப்பா ajithkumarஐ தவிர்த்து அப்படின்னு பார்த்தோம்னா பிற பிரபலங்கள் Trisha, prabhu, அனுராக் காஷ்யப், arjundass அப்படின்னு ஒரு prasanna, சிம்ரன் கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய முகங்கள் வந்து இந்த படத்துல இருக்கு. அதுல வந்து குறிப்பா ajithுடைய போர்ஷன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா ஒரு கூஸ்பம்ப் ஏற்படுத்தக்கூடிய ஒரு படமா இந்த படம் நிச்சயமா இருக்கும். adhik ravichandran முன்னாடியே இந்த படத்துடைய தொடக்கத்திலேயே சொல்லியிருந்தாரு, இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு ajith ஃபேனா ஒரு ஃபேன் பாய் சம்பவம் இந்த படத்துல கொடுக்க இருக்கிறதா சொல்லியிருந்தாரு. அந்த வகையில இந்த படத்தை முழுக்கவுமே ஒரு ஃபேன் பாய் சம்பவமா எடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவா ஒரு படம் அப்படின்னா அந்த படத்துடைய ஹை பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து ட்ரைலரா கட் பண்ணி நம்ம காட்டுவாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் முழுசா அந்த படத்துடைய ஸ்டார்டிங்ல தொடங்கி எண்டு வரைக்குமே வந்து ஹை பாயிண்ட்டை மட்டுமே வச்சு இந்த படத்தை காமிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ட்ரூ ajith ஃபேன் வந்து இந்த படத்தை பார்த்தாங்க அப்படின்னா நிச்சயமா என்ஜாய் பண்ணாம போக முடியாது. இந்த படத்துல வந்து ajith சாருடைய விண்டேஜ் போர்ஷன் கடந்த ஒரு சில வருஷங்களாவே அவர் பண்ணக்கூடிய படங்கள்ல வந்து அந்த விண்டேஜ் ajith அந்த ஃபீல் வந்து நம்ம பார்க்க முடியாம இருந்திருக்கும். அந்த வகையில வந்து இந்த படத்துல வந்து அந்த விண்டேஜ் ajithோட போர்ஷனும் காமிச்சிருக்காங்க. என்னை அறிந்தால் மாதிரியான படங்கள்ல வந்து ஒரு சில இடங்கள்ல அவர் அந்த மாதிரி வந்திருப்பாரு. அதே மாதிரி இந்த படத்துலயும் அந்த விண்டேஜ் ajithோட ரோல் இருக்கும். இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா இந்த படத்துல வந்து ajithுடைய பழைய படங்களோட ரெஃபரன்ஸை வந்து எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணணுமோ அந்தந்த இடங்கள்ல வந்து கரெக்டா மெர்ச் பண்ணி அழகா அந்த எடிட்டிங்ல வந்து காமிச்சிருக்காங்க. இது பார்க்கும்போது வந்து ஒரு ajith ஃபேனா பார்க்கும்போது என்ஜாய் பண்ணாம கண்டிப்பா வெளில வர முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு கூஸ்பம்ப் ஏற்படுத்தக்கூடிய நிறைய சீன்ஸ் வந்து இந்த படத்துல வந்து வச்சிருக்காங்க. படத்துடைய ஜென்ரல் ஆடியன்ஸா ஒரு படத்தை இந்த படத்தை போய் பார்க்கும்போது ஸ்டோரியில வந்து கொஞ்சம் லேக் இருக்க மாதிரி தெரியும். பெரிய ஸ்டோரி ஸ்ட்ரென்த் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்டோரி தான். ஒரு கேங்ஸ்டரா ajith இருக்காரு. ஒரு ஃபேமிலியோட பிரச்சனையினால ஃபேமிலி கூட சேரணும் அப்படின்றதுனால மனைவியோடைய வேண்டுகோளுக்கு இணங்க அவர் வந்து கேங்ஸ்டரா இல்லாம திருப்பி அவர் திருந்தி வாழணும்னு நினைக்கிறாரு. ஜெயில போய் ஒரு 18 வருஷம் இருக்காரு. 18 வருஷம் கழிச்சு திருப்பி அவங்க ஃபேமிலியோட ஒரு நல்லவரா, அதாவது குட் ajithா இருக்கணும் அப்படின்ற அந்த குட் போர்ஷன் வந்து காமிச்சிருப்பாங்க. அந்த சீன்ல வந்து கொஞ்சம் ajithுடைய ஃபேண்டம் கம்மியா இருந்தாலும் கூட நிறைய இந்த ரெஃபரன்சஸ் வந்து காமிச்சிருப்பாங்க. சோ அதெல்லாம் வந்து என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ajithுடைய அந்த பவர் பேக்கான ஒரு மாஸ் எலிவேஷனை காட்டுறதுக்காக பல சீன்கள் வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே அந்த படத்துல வந்து எலிவேட் பண்ணிட்டே வருவாங்க. ஒவ்வொரு சீன்லயுமே அந்த படத்துடைய எலிவேஷன் வந்து ஒவ்வொரு சீன்லயுமே செதுக்கி இருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த குட் ajithா இருக்கக்கூடியவர் வந்து ஜெயில இருப்பாரு. அந்த ஜெயில் போர்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் ரிட்டர்ன் வந்து வீட்டுக்கு போவாரு. அந்த டைம்ல வந்து அவருக்கு கேங்ஸ்டரா, ஒரு இன்டர்நேஷனல் கேங்ஸ்டரா இருக்கும்போது அவருக்கு பல பிரச்சனைகள் இருக்கும். ஏற்கனவே இருந்த கேங்ல இருந்தவங்க எல்லாம் வந்து திருப்பி ஒரு டார்ச்சர் வந்து கொடுப்பாங்க அந்த ajithுடைய ஃபேமிலிக்கும் ajithுக்கும். சோ இதெல்லாம் தாண்டி எப்படி வந்து அவர் சமாளிக்கிறாரு, திரும்பி வந்து எப்படி அவர் கேங்ஸ்டரா மாறுறாரு, என்னென்ன மாதிரியான அதுல யுக்திகள்லாம் இருக்கு அப்படின்றதுதான் இந்த படத்துடைய மைய கதையா இருக்கும். ஸ்கிரீன் பிளேல வந்து பெருசா ஒர்க் பண்ணலனாலும் கூட சீன் பை சீன் வந்து செதுக்கி இருக்காங்க, என்ஜாய் பண்ண முடியுது அப்படின்றதுதான் இந்த படத்துடைய திரை இருக்கும். பொதுவா ajith மாதிரி ஒரு உச்ச நட்சத்திரத்தோட படம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து அவரை வந்து ஒரு சீன்லயுமே எப்படி காட்டியிருக்காங்க, அவர் வந்து நம்மளை எப்படி எப்படிலாம் என்டர்டைன் பண்றாரு அப்படின்றத மையப்படுத்தி தான் அந்த படம் இருக்கும். இதுல வந்து ajith தாண்டி ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா ஓரளவுக்கு அந்த படத்துல நடிக்கிறதுக்கான ஸ்கோப் இருக்கு அப்படின்னா arjundass சொல்லலாம். அவருடைய வில்லன் வந்து அந்த எக்ஸ்ட்ராடினரி ஒரு ஆக்டிங் வந்து கொடுத்திருக்காங்க. அதே போல Trisha வந்து அவருடைய வைஃபா பண்ணிருப்பாங்க. Trisha ajithோட பேர் வந்து நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஒரு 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 நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு பேர். அது அந்த சீன்ஸ் வந்து அவங்களுக்கு கம்மியா இருந்தாலும் கூட வரக்கூடிய சீன்ஸ் எல்லாமே கண்டிப்பா வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணக்கூடிய வகையில தான் இருக்கும். மாஸ் கேங்ஸ்டர் படம், ஒரு படம் ஃபுல்லா பிஜிஎம். gv prakash வந்து பிஜிஎம்ல வந்து இந்த ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் பிரிச்சு மேஞ்சிறாருன்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய ரெட்ரோ சாங்ஸஸ் எல்லாம், அதாவது பழைய சாங்ஸஸ் எல்லாம் ரெஃபரன்ஸ் வச்சிருப்பாங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி இந்த படத்துல ஒரு முக்கியமான சொல்லணும் அப்படின்னா இந்த படத்துல ajith படத்துல ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜய் அப்படின்ற நடிகர்களுடைய ஒரு சக்சஸான ஒரு சீன்ஸ் எல்லாமே கூட ரெஃபரன்சஸா வச்சிருப்பாங்க. ஸோ அதெல்லாமே வந்து தியேட்டர்ல வந்து ஒரு ஃபேன் பாயா இதெல்லாம் என்ஜாய் பண்ற அளவுக்கு இந்த சீன்ஸ் எல்லாம் இருந்தது அப்படின்றத நம்ம சொல்லிதான் ஆகணும். ஃபேமிலி ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் கதைக்களம் இன்னும் கொஞ்சம் மெருகேத்தி இருந்தா, அதுக்காக இன்னும் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். டைலாக்ஸ் வந்து சொல்ல வேண்டியதில்லை. எவ்ரி டைலாக்ஸ் வந்து அந்த படத்துக்கு ஒரு ஒரு ஹைப்பை வந்து கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பேட் அப்புறமா இந்த ஹக்லின்ற போர்ஷன்ல வரக்கூடிய ajithkumar வந்து அவருடைய வில்லத்தனமான சிரிப்பு அதெல்லாம் பார்க்கும்போது வந்து ஒரு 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 வில்லன் அந்த ஸ்டேஜ்ல நம்ம பார்த்திருப்போம் பார்த்தீங்களா, அந்த ajith வந்து நமக்கு ஞாபகப்படுத்துறாரு அப்படின்னு தான் சொல்லணும். Good bad ugly இந்த படத்துல ஃபைட்ஸ் இருக்கும், ஒரு கூஸ்பமான ஒரு எலிவேஷன், ஒரு மாசான சீன்ஸ் இருக்கும். சரி, ஒரு படம் அப்படின்னா ஒரு காமெடியை வந்து நம்ம எதிர்பார்ப்போம் பாத்தீங்களா, அந்த விஷயங்கள் வந்து இந்த படத்துல ஒரு லேக் ஆகுது. காமெடி அப்படின்னு சொல்லணும்னா நம்ம அந்த அனுராக் காஷ்யப் வந்து ஒரு சில சீன்கள் அவருடைய ஆக்ஷன், அவருடைய ஆட்டிடியூட், பாடி லாங்குவேஜ் எல்லாம் பார்த்தோம்னா நம்ம மேபி அதை வந்து ஒரு ஃபன்னா நம்ம எடுத்துக்கலாம். யோகி பாபு ஒரு சீன்ல வருவாரு, ஸோ அது வந்து அவ்வளவு தூரம் காமெடி அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ காமெடியோட போர்ஷன் ரொம்ப கம்மி தான் அந்த படத்தை, கம்மின்றதோட இல்லைன்னே சொல்லலாம். ஸோ பொதுவாக இந்த goodbadugly வந்து ரசிகர்களை குளிர் வைக்கக்கூடிய ஒரு படமா, ஒரு ajithோடைய தரமான ஃபேன் பாய் சம்பவமா கண்டிப்பா இருக்கும் அப்படின்றது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மக்களே, உங்களுக்கு இந்த மாதிரி திரை விமர்சனங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா இந்த நான்காம் தூண் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சேனல் சோசியல் மீடியா பக்கங்கள் எல்லா தளங்கள்லயும் இருக்கு. குறிப்பா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எக்ஸ் தளங்கள்னு எல்லா பக்கங்கள்லயும் உங்க ஆதரவு கொடுங்க அப்படின்றத கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.